அனைவருக்கும் வணக்கம். இப்போ S R B ரிசல்ட் விட்டுருக்காங்க. நான் முன்னாடியே இன்டர்வியூக்கான வீடியோ வந்து யூடியூப்பில் போடணுன்னு பார்த்தேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை, கொஞ்சம் ஒர்க்கு ப்ரெஷருங்கிறதுனால டைம் இல்லை. அதனால் கொஞ்சம் லேட்டாக போடுறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். ஷார்ட்டாக போடுறேன். இது எஸ்ஆர்பிக்கு மட்டும்தான் ஷார்ட்டாக போடுறேன். எனக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதுக்காக இப்போ வந்து எஸ்ஆர்பிக்கு இன்டர்வியூ எடுக்கிறவங்க யார் எடுப்பாங்கன்னா, நம்ம கூட்டுறவுத்துறையில் உள்ளவங்க தான் மேக்ஸிமம் வருவாங்க. அதர் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்போ வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க நம்ம டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம வந்து கோஆப்ரேட்டிவ் கூட்டுறவு டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும். அது சம்மந்தமாக தான் கேள்விகள் கேட்பாங்க. நம்ம கூட்டுறவு டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன செக்டர்லாம் இருக்குது, நபார்டுலேருந்து டிஎன்எஸ்சிலேருந்து அப்புறம் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க்கு, அப்புறம் கீழே பேக்ஸு, அடுத்தது பார்த்திங்கன்னா ரேஷன் கடை, இது மாதிரி டிசிஎம்எஃப்பு, டிசிடபிள்யூஎஸ்ஸு, இது மாதிரி நிறையா வகைகள் வந்து கோஆப்ரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுங்க. அதை தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது சம்மந்தமான கேள்விகள் தான் கேட்பாங்க. நபார்டுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஆர்பிஐயும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆர்பிஐ அண்டர் டேக்கில் தான் நம்ம வங்கியெல்லாம் வருது, கூட்டுறவு வங்கியும் அதில் தான் வருது. அதனால் ஆர்பிஐ, நபார்டு, டிஎன்எஸ்சி, மத்திய கூட்டுறவு வங்கி, சொசைட்டி, ரேஷன் கடை, டிசிஎம்எஃப், டிசிடபிள்யூஎஸ்ஸு, இது மாதிரி உரம் சம்மந்தப்பட்டது, அப்புறம் கைத்தறி, இது மாதிரி நிறையா இருக்குது. அது சம்மந்தமாக தெரிஞ்சுங்க. உங்கள் ஏரியாவை பற்றி தெரிஞ்சுங்க. கண்டிப்பாக உங்கள் ஏரியாவில் எது எதெல்லாம் ஃபேமஸ், அது வந்து பொதுவாகவே உங்கள் ஊர் எதுன்னு கேட்பாங்க. நம்மளை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், நம்ம ஊரை பற்றியும் தெரிஞ்சுக்கணும், நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கங்க. இது வந்து நாலேஜுக்காக சொல்கிறது. இப்போ ரேஷன் கடையில் சர்க்கரையோட விலை என்ன, எக்ஸாம்பிள் ரேஷன் கடையில் நீங்கள் கார்டு வச்சுருக்கீங்களா, சர்க்கரை வாங்குவீங்களான்னு கேட்பாங்க. அப்போ அந்த சர்க்கரையோட விலை வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். இது வந்து பேசிக்காக உள்ளது. இது மாதிரி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கியில் க கடைசியாக வந்து நாமக்கல்லில் சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் வந்து ஓப்பன் பண்ணாங்க. எதோட எதை பிரித்து எங்கே ஓப்பன் பண்ணாங்க, இது மாதிரி ஜென்ரலாக பேசிக்காக கரண்ட் அஃபேர்ஸ், அது சொல்ல போனால் கரண்ட் அஃபேர்ஸ், கூட்டுறவு சம்மந்தப்பட்ட கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது சம்மந்தமான கேள்வி கேள்விகள் தான் நிறையா இருக்கும். இண்டிவிஜுவலாக நம்மளை பற்றியான கேள்விகள், நம்மளுடைய ஊர், நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஃபேமிலி, இதெல்லாம் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து நம்ம வந்து பதிலை சொல்லணும். நம்ம வந்து இன்டர்வியூ இன்டர்வியூக்கு போகும்போது ஒரு ஸ்மார்ட்டான ட்ரெஸ்ஸு நம்ம வந்து போட்டுட்டு போகணும். ஸ்மார்ட்டாக லுக்காக இருக்கணும். அதுக்காக ரொம்ப டார்க்காக அடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இன்டர்வியூவில் ஒரு கேம்பஸில் நீங்கள் வந்து அடி எடுத்து வைக்கிறீங்க, ஒரு பில்டிங், நீங்கள் இன்டர்வியூ நடக்கிற ஒரு பில்டிங். அந்த பில்டிங் போகும்போது அந்த பில்டிங்கில் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் வந்து இன்டர்வியூ ரூம் உள்ளார போகிற வரையும் நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். இதெல்லாம் வந்து ஐஏஎஸ்லேயும் இது மாதிரிலாம் உண்டு. இதுலேயும் சில பேர் கேட்பாங்க. ஏன்னா அதை அது மாதிரி உள்ளவங்க ரொம்ப டீப்பாக உள்ளவங்க இப்படிலாம் கேட்பாங்க, சரிங்களா? அதனால் நம்ம என்ட்ரன்ஸுக்கு அடியெடுத்து என்ட்ரன்ஸில் வந்ததுலேருந்து இன்டர்வியூ ரூம் வரையும் நம்ம வந்து அதை வந்து நம்ம சு நம்மளோட சுற்று வட்டாரத்தை அப்படியே வாட்ச் பண்ணிட்டு போகணும். சில இன்டர்வியூலாம் பார்த்தீங்கன்னா எத்தனை படி நீங்கள் ஏறி வந்தீங்க அப்படின்லாம் கூட எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. அதனால அது மாதிரிலாம் நம்ம ஒரு பில்டிங் வந்து ஏதாவது ஒரு நேம் இருக்கும், அந்த நேம் அந்த பில்டிங்கோட நேம் என்னன்னு கூட நம்ம தெரிஞ்சுட்டு போகணும். அதனால நீங்கள் அதெல்லாம் ஜென்ரலாக தெரிஞ்சுக்கிங்க. பேசிக்காக கரண்ட் அஃபேர்ஸ் சில விஷயங்கள் வந்து சில அதிகாரிகளுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து இந்த விருது லேட்டஸ்ட்டாக இதை கொடுத்தாங்க, அது எந்த விருதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கூட கேட்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வராது, இருந்தாலும் கேட்க சில அதிகாரிகள் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக இருப்பாங்க, நிறையா ஜென்ரல் நாலேஜ் தெரியும் அவங்களுக்கு. அவங்க அது மாதிரி உள்ளவங்கெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஜென்ரலாக சில விஷயங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு போங்க. படிக்கிறது எக்ஸாமோட முடிஞ்சிருச்சு, அதில் உள்ளதும் சிலது வரும், அது வந்து பழைய நியூஸ். கரண்ட் அஃபேர்ஸாக நம்ம கூட்டுறவு சம்மந்தப்பட்ட எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இது வந்து எனக்கு டைம் இல்லை, அடுத்தது கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வேறு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணுங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். இதை வந்து மேலோட்டமாக இதை யூஸ் பண்ணுங்கள். டிஆர்பிக்கு கொஞ்சம் நான் டீட்டெயிலாக கொஞ்சம் நிறையா வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக என்ன சொல்கிறது கொஞ்சம் லென்த்தியாக போடுறேன் வீடியோ, சரிங்களா? இப்போதைக்கு இது வந்து ஒரு ஷார்ட்டாக ஒரு ஒரு கீ ஒரு க்ளூ மாதிரி இந்த இன்டர்வியூக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.